4 மாடுகள் ஒரு சிங்கம் கதையை வந்துட்டு கேட்டிருப்போம். 4 மாடுகள் ஒற்றுமையாக இருக்கும்போது சிங்கத்தால் எதுவும் பண்ண முடியல. 4 மாடுகளையும் தனித்தனியாக பிரித்ததுக்கு அப்புறமா சிங்கம் வந்துட்டு ஒவ்வொரு மாட்டையும் தனித்தனியாக வேட்டையாடி சாப்பிட்ட கதை அது. மக்கள் ஒற்றுமையாக இருக்கிறது யாருக்கு பிரச்சனையாக இருக்குதோ இல்லையோ, அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனையாக இருக்கிறது, அரசியல் கட்சிகளுக்கு பிரச்சனையாக இருக்கிறது. கூட்டணிகளை பிரிப்பதற்காக நடத்தப்படுகிற ஒரு அரசியலாக மாறிட்டு வந்திருக்குது. மிக தீவிரமான அரசியல் முன்னெடுப்புகள் நடந்துகிட்டு இருக்குது. கூட்டணிகளில் இருக்கிற கட்சிகளை பிரிக்க சதிகள் நடக்கிறது, பல வேலைகள் நடக்கிறது. விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகும் சீமான் அவர்களுடைய கட்சியாகட்டும், பாஜகவாகட்டும், ஒரு புறம் அதிமுக ஒரு புறம், பாமக ஒரு புறம், திமுக ஒரு புறம் என எல்லா கட்சிகளுமே மிக தீவிரமாக தங்கள் கூட்டணிகளுக்கு கட்சிகளை இருப்பதற்கான வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டு இருக்காங்க. திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் அனைத்துமே தங்கள் கூட்டணி வலுவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த கூட்டணியை உடைப்பதற்காக பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. அதுல மிக முக்கியமா ஒரு விஷயத்தை பார்க்கணும்னா, தளபதி விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சு அவருடைய முதல் மாநாட்டு மேடையிலேயே பேசின ஒரு விஷயம், நாங்கள் வந்து ஆட்சியில பங்கு கொடுப்போம், எங்க கூட்டணி கட்சிகளுக்கு பங்கு கொடுப்போம் சொன்னது. கட்சியை இப்போதான் ஆரம்பித்த ஒருவர், அடுத்த ஒரு தேர்தலை கூட சந்திக்காத ஒருவர் எடுத்தெடுப்புலேயே வந்து நாங்கள் ஆட்சி அமைக்க போறோம்னு சொல்றதும், அந்த ஆட்சியில வந்து கூட்டணி கட்சிகளுக்கு பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து வேடிக்கையான விஷயம். அவருடைய ஓவர் கான்பிடன்ஸ் தான் காட்டுது. சந்தோஷமான விஷயமும் கூட இருந்துட்டு போகட்டும். மற்ற கூட்டணிகளில் இருக்கிற கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கிற மாதிரி தான். அதுக்கு அடுத்து பல நிகழ்வுகள் நடக்கிறது. அந்த விஜய் அவர்களுடைய கூட்டணிக்கு திருமா அவர்கள் போவார் அப்படிங்கிற பேச்சுகள் நடந்தது. அதற்கு வலுவூட்டும் விதமாக திருமா கட்சியை சார்ந்த ஒருவர், அவர் இப்போதான் கட்சியில சார்ந்திருக்கிற aadhav arjuna அப்படிங்கிற ஒருவர், லாட்டரி கிங் மிஸ்டர் மார்ட்டின் அவருடைய மருமகன், அந்த குடும்ப பின்புலம் கண்ட ஒரு தொழிலதிபர், அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில சேர்ந்துட்டு கூட்டணியில் இருக்கிற திமுக விமர்சனம் செய்து கொண்டு வருகிறார். அந்த வகையில பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நேற்று நடந்த அம்பேத்கர் ஃபங்க்ஷனில் எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் விழாவில் விஜய் அவர்கள் அழைக்கப்படுகிறார். அந்த நிகழ்ச்சியில பங்கெடுக்கிறதுக்கு திருமா அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்படுகிறது. ஆனால் இந்த மாதிரியான கூட்டணி பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயத்துல, பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கிற ஒரு நேரத்தில், தேர்தல் களம் சூடுபிடித்து கொண்டிருக்கும் ஒரு நேரத்தில் விஜய் அவர்களோடு மேடையை பகிர்ந்து கொண்டால் பின்னாளில் அது பிரச்சனையாகும் அப்படிங்கிறதுனால திருமா அவர்கள் மறுத்து விடுகிறார். ஆனால் aadhav arjuna அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறார். அந்த புக்கை வந்து திரு விஜய் அவர்கள் வெளியிட அம்பேத்கருடைய பேரன் பெற்றுக்கொள்கிறார். ரெண்டாவது புக்கை வந்து சந்துரு அவர்கள், நீதிபதி சந்துரு அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். மூணாவது அர்ஜுன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த மேடையில வந்து திமுகவை தாக்கி பேசுறாங்க. மிக முக்கியமாக aadhav arjuna டைரக்டாக மன்னராட்சிங்கிறாரு. மன்னராட்சிங்கிறது என்ன முடிவு பண்றாருன்னா, அதாவது கலைஞர் அவர்கள் இருந்தால் கலைஞருக்கு பிறகு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்கிறார். மு க ஸ்டாலினுக்கு அப்புறம் அடுத்த முதல்வராக, துணை முதல்வராக திரு உதயநிதி அவர்கள் இருக்கிறார். இது மன்னராட்சி நினைவுபடுத்துகிறது அப்படிங்கிற மாதிரி குடும்ப வாரிசு அரசியலுங்கிறத சொல்லாம சொல்றார். இந்த மாதிரி ஒரு டாக் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கிற ஒரு கட்சி சார்ந்த ஒரு நபரே பேசுவதுங்கிறது ஒரு அழகா, இது வந்து கூட்டணிக்கு மாண்புக்கு ஆகுதா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மிக தீவிரமான ஒரு சக்தி ஒன்று இருந்துகிட்டு இது எல்லாத்தையும் வழி நடத்தி ப்ரீ பிளான்டாக நடத்திட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா 10 வருடங்களுக்கு முன்பு, 14 வருடங்களுக்கு முன்பு நடந்த எலெக்ஷன் போது, சென்ட்ரல் எலெக்ஷன் போது திரு அண்ணா ஹசாரே என்பவர் ஒரு பிம்பம் வந்து முன்னிறுத்தப்பட்டு அதன் மூலமாக ஊழல் தான் பிரதான பிரச்சனையாக பேசப்பட்டு திரு மோடி அவர்கள் வந்துட்டு நாட்டை காப்பாற்றவர் வந்த ஒரு ஆபத் பாந்தவன் போன்ற இமேஜை உருவாக்கி தேர்தலில் ஜெயித்த ஒரு நிகழ்வுக்கு பின்னாடி ஊடகங்கள் இருந்தன. அதே மாதிரியான ஒரு நிகழ்வு இப்பொழுது நடக்க வருது. அந்த நிகழ்வை நடத்தி காட்டுவது திரு விகடன் குழுமம் அவர்கள். விகடன் குழுமம் பார்த்தீங்கன்னா இவங்களோட பழைய ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பார்க்கும்போது அவர்கள் ப்ரொஜெக்ட் செய்த நபர்கள் எல்லாருமே பாருங்க, திரு நித்யானந்தாவாகட்டும், ஜக்கி வாசுதேவாகட்டும், திரு அண்ணாமலை அவர்களாகட்டும், அதுக்கு பிறகு அண்ணா ஹசாரேவாகட்டும், இப்படி எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோட விகடன் குழுமமானது வளர்த்தெடுத்திருக்கிறது. இப்போ மக்கள் மத்தியில் பிரபலமான ஒரு தனக்கு இருக்கிற ஒரு மீடியா பிரபலத்தை வைத்துக்கொண்டு அந்த குழுமமானது சில நபர்களை வளர்க்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த குறிப்பிட்ட அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவை நிகழ்த்தியதும் திரு விகடன் குழுமம் அவர்கள் தான். ஏன்னா 4வது புத்தகத்தை வாங்கிட்டது விகடன் குழுமத்துடைய தலைவர் சீனிவாசன் அவர்கள். ஸோ அதற்கு பின்னாலும் விகடன் குழுமம் தான் இருக்குது அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் அரசியல் களம் மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து திருமா அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், எங்களுடைய கூட்டணியானது கொள்கை ரீதியிலான கூட்டணி, எங்களுடைய கொள்கை பார்ப்பனியத்தை எதிர்ப்பது, இந்துத்துவ தீவிரவாதத்தை எதிர்ப்பது, மக்களுக்கு திராவிட அரசியலை வழங்குவது மட்டும் இல்லாமல் சமூக நீதியை நோக்கி ஒரு கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெளிவாக சொல்லிட்டு இருக்காரு. அதை நோக்கி தான் அவருடைய பேச்சுக்களும் இருக்கிறது. ஆனா அந்த கூட்டணியை உடைப்பதற்காக உள்ளுக்குள்ளேயே சில வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார். ஆனா இந்த ஒரு விஷயத்தை திருமா அவர்கள் ஏன் பார்க்க மாட்டேங்கிறாரு? உள்ளுக்குள்ளேயே கட்சிக்குள்ளேயே திரு வன்னியரசர் அவர்களை எதிர்க்கிறாங்க, சானவாஸ் அவர்கள் வந்து இந்த aadhav arjuna அவர்களை எதிர்க்கிறார். இருந்தாலும் திருமா ஏன் ஒரு முடிவெடுக்க மாட்டேங்கிறார்? நான் என்ன இப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, திருமா அவர்கள் aadhav arjuna அவர்களை பேச விட்டு அடுத்த தேர்தலில் கூடுதல் தொகுதிகள் பேரம் பேசி பெற வேண்டும் அப்படிங்கிறது கூட திருமா அவர்களுடைய நோக்கமாக இருக்கலாம். ஏன்னா கட்சி ஆரம்பித்து 25 வருடங்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருடமாக தான் வெற்றி பெற்ற ஒரு கூட்டணியில் அவங்க இருக்கிறாங்க. அவர்களுடைய முக்கியத்துவமானது இப்போ ரீசெண்டாக தான் வந்து கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த ஒரு சூழலை உள்வாங்கிட்டு அதை வந்து பயன்படுத்தி அடுத்த தேர்தலில் கட்சியை மேலும் பயப்படுத்தணும், மேலும் மேலும் பல தொகுதிகளை பெற வேண்டும் என்பது திருமா அவர்களுடைய கணக்காக இருக்கலாம். இருந்தாலும் இதை திமுக எந்த மாதிரி எதிர்கொள்ள போகுது, விஜய் அவர்கள் பின்னணியிலிருந்து யார் இயக்குறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தீவிரமான விவாதமாக போயிட்டு இருக்குது. நாமும் விவாதிக்கலாம், அந்த அரசியல் விளையாட்டுகளை தொடர்ந்து கவனிக்கலாம். நடக்கிற விஷயங்களை ஒரு மீடியாக்கள் ப்ரொஜெக்ட் பண்ணி அதில் வர்ற தகவல்கள் மட்டுமே கிராஸ் பண்ற ஒரு விஷயங்கள் இருக்க வேண்டாம். நல்லது கெட்டதை பகுத்தறிந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வந்தது. அதுதான். திருமா அவர்களை கூட்டணி விட்டு வெளியேற்றி திமுக கூட்டணியை உடைக்க பார்க்கிறார்கள் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. நன்றி, வணக்கம்.